அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பெண்கள் தலையில பூச்சூடுறதுல உள்ள ரகசியம் என்ன, அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பெண்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்கன்னா தான் அந்த இல்லத்துல எப்பவுமே சுபிட்சம் நிலைச்சிருக்கும். குடும்பத்துல வருமானத்தை கொடுக்கிறது யாராக இருந்தாலும் பெண்ணானவளே மகாலட்சுமியாக கருதப்படுவாங்க. இந்த பூமியில படைக்கப்பட்ட பெண்கள் எல்லோருமே மகாலட்சுமியின் ஸ்வரூபம் கொண்டவர்கள் தான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. ஒரு குடும்பம் சீரும் சிறப்புமாக செழிப்பாக வளமாக பல தலைமுறைகள் தழைக்கணும் அப்படின்னா அது அந்த குடும்ப பெண்ணின் கையில் தான் இருக்கு. ஒரு இல்லத்துல மகிழ்ச்சியும் செல்வமும் நிறைந்து இருக்க குடும்பத்துல இருக்கிற பெண்கள் எப்பவுமே மன நிறைவோட இருக்கணும். மனக்குறைவோட இருந்தா குடும்பத்துல பிரச்சனைகள் குறையாமல் வந்துகிட்டே இருக்கும். முந்தைய காலங்கள் எல்லாம் கன்னி பெண்கள் மற்றும் திருமணமான பெண்கள் அனைவருமே தலையில பூ இல்லாம இருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன பூவாவது தலையில எப்பவுமே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இத மங்களகரமாகவும் அவங்க கருதிட்டு வந்தாங்க. வகுடு எடுத்து வாரி தலை நிறைய பூ வச்சு புடவை கட்டி சிகப்பு நிற பொட்டு வச்சுக்கிட்டு இருக்கிற பெண்களுக்கு மன இறுக்கம் குறைவதாக சொல்லப்படுது. எவ்வளவு பிரச்சனைகள் அவங்க கிட்ட வந்தாலும் அதை துணிச்சலுடன் எதிர்கொள்வாங்களாம். பெண்கள் தலையில பூச்சூடுறதுனால நிறையவே நன்மைகள் உண்டாகுதுன்னு அறிவியலும் ஒத்துக்குது. பெண்கள் விடாப்பிடியாக இருக்கும் சில விஷயங்கள்ல இருந்து மனமாற்றத்தை கொடுக்க தலையில இருக்கிற பூவும் ஒரு காரணமா. அது மட்டும் இல்லாம பெண்கள் தலையில பூச்சூடுறதுனால பிராண ஆற்றல் அதிகரித்து மனம் இலகுவாகுது. இதனால மன அழுத்தம் குறையுது. ஒரு விஷயத்தை பல கோணங்கள்ல சிந்திக்கிற ஆற்றலை கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி இந்த வாசனை மிகுந்த மலர்களுக்கு இருக்கு. குறிப்பாக மல்லி, முல்லை, ஜாதி போன்ற வாசனை மிகுந்த மலர்களை பெண்கள் தினமும் சூடிக்கிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு விஷயத்துல சரியான முடிவு எடுக்கிற திறன் அதிகரிக்குமா. இதனால குடும்பத்தை அல்லது நிர்வாகத்தை வழி நடத்தக்கூடிய ஆற்றல் அவங்க கிட்ட அதிகரிக்குது. இதனால வரக்கூடிய பிரச்சனைகளும் பாதியாக குறைஞ்சிடுது. தலை நிறைய பூ வச்சு கொண்டிருந்தா மனம் ஒருமுகப்பட்டு இறை சிந்தனை அதிகரிச்சு மகிழ்ச்சியும் உண்டாகுதுன்னு நம்பப்படுது. அதனாலதான் திருமணமான புதிதுல பெண்கள் தினமும் மல்லிகை பூவை வச்சு எப்பவுமே மன மகிழ்ச்சியோட இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எப்பவுமே பெண்கள் தலையில பூச்சூடுறதுனால அனாவசிய சிந்தனைகள்லாம் தவிர்க்கப்படுது. எனவே பெண்கள் தினமும் பூ வச்சுக்கிட்டு எப்பவுமே மகிழ்ச்சியோட வீட்டை பாத்துக்கோங்க. எல்லாருமே பிளாஸ்டிக் பூலாம் வைப்போம் இல்லையா? சோ அதெல்லாம் தவிர்த்துட்டு மல்லி, முல்லை, ஜாதி மல்லி இந்த மாதிரியான மலர்களை சூட்டுங்க. சரிங்க சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இனி பெண்கள் தலையில பூச்சூடுறது உண்மையான பூவை தான் சூடுவீங்கன்னு நம்புறேன். சரிங்க சொந்தங்களே, இந்த விஷயம் உண்மை அப்படின்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் பெண்கள் தலையில பூ சூடுறதுல உள்ள ரகசியம் பத்தி இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற அருமையான வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.